Your dream vacation to Thailand starts from 19,999 only with GT Holidays.
Chennai DP சத்திரத்தில் ரவுடியை துப்பாக்கியால் சுட்டுப்பிடித்த பெண் உதவி காவல் ஆய்வாளர் மீது தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. டிபி சத்திரம் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதியில் நேபாளத்தைச் சேர்ந்த இளம்பெண் ஒருவர் மதுபோதையில் தன்னுடைய 6 வயது குழந்தையை பொது இடத்தில் வைத்து தாக்குவதாகவும் அரை நிர்வாணமாக நின்று கொண்டு சாலையில் செல்லக்கூடிய மக்களிடம் தகராறில் ஈடுபடுவதாகவும் காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் கிடைத்தது. கிடைத்த தகவலின் அடிப்படையில் டிபி சத்திரம் உதவி காவல் ஆய்வாளர் கலைச்செல்வி சம்பவ இடத்திற்கு விரைந்துள்ளார். மதுபோதையில் இருந்த அந்த நேபாளத்தைச் சேர்ந்த பெண்ணிடம் பேச்சுவார்த்தை நடத்திய கலைச்செல்வி அருகில் இருந்த பெண்களிடமிருந்து ஆடையை வாங்கி அவருக்கு கொடுத்துள்ளார். அத்துடன் குழந்தையையும் அவரிடமிருந்து காப்பாற்ற முயன்றுள்ளார். அப்பொழுது திடீரென அந்த இளம்பெண் காவல் உதவி ஆய்வாளர் கலைச்செல்வியை தாக்க முயன்றுள்ளார். இதனால் கலைச்செல்வியின் முகத்தில் நகக்கீறல் பட்டு வீக்கம் ஏற்பட்டது. உடனடியாக கலைச்செல்வி கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். இந்த சம்பவம் குறித்து டிபி சத்திரம் போலீசாரிடம் புகார் அளிக்கப்பட்டது. மேற்கொண்ட விசாரணையில் நேபாளத்தைச் சேர்ந்த அந்த பெண்ணின் பெயர் சீதா என்பது தெரிய வந்துள்ளது. தாக்குதலுக்கு உள்ளான உதவி காவல் ஆய்வாளர் கலைச்செல்வி அண்மையில் ரோஹித் என்ற ரவுடியை சுட்டுப்பிடித்த பெண் காவல் உதவி ஆய்வாளர் என்பது குறிப்பிடத்தக்கது. ரவுடியை சுட்டு பிடித்ததற்காக காவல் ஆணையரிடம் பாராட்டையும் இவர் பெற்றிருந்தார். இந்த நிலையில் மது போதையில் சுற்றித் திரிந்த நேபாள பெண்ணால் அவர் தாக்கப்பட்டுள்ளது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. காவல் உதவி ஆய்வாளரான கலைச்செல்வி தேனி மாவட்டத்தைச் சேர்ந்தவர். 2011ஆம் ஆண்டு பேட்ச் தமிழ்நாடு காவல் பணியில் தேர்வாகி முதன் முதலில் சென்னை தலைமைச் செயலக காலனி காவல் நிலையத்தில் உதவி ஆய்வாளராக பணியில் சேர்ந்துள்ளார். அதன் பிறகு கிழக்கு சைபர் கிரைம், சேத்துப்பட்டு, கோட்டூர்புரம், அயனாவரம், அபிராமபுரம் என பல இடங்களில் இவர் உதவி ஆய்வாளராக பணிபுரிந்துள்ளார். தற்போது டிபி சத்திரம் காவல் நிலையத்தில் பணிபுரிந்து வருகிறார். இதில் அயனாவரத்தில் இவர் பணிபுரிந்த போது அங்குள்ள மக்களுக்கு குடிநீர் பிரச்சனை இருப்பதாக தெரிந்து தனது சொந்த பணத்தில் அவர்களின் தேவையை தீர்த்து வைத்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது.
6 முதலமைச்சர்களுடனான அனுபவம் பகிர்கிறார் டைரக்டர் ரைட்டர் VC Guganathan. உங்கள் Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை புதிய தொடர் வாங்கி படியுங்கள்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.